ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. எண்ணாகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். பாரிஸ் நகரத்துல ஒரு ஓவிய கண்காட்சி நடந்ததுங்க. அந்த ஓவிய கண்காட்சியில நிறைய படங்கள்லாம் மாட்டியிருந்தாங்க. நமக்கு தெரியும், வெளிநாட்டவர்கள்லாம் வந்து இந்த பெயிண்டிங்ஸுக்கு, இந்த ஓவியத்துக்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா அதோட வேல்யூ அவங்களுக்கு தெரியும், நமக்கு தெரியாது. அப்போ என்ன செய்யறாரு, ஒருத்தர் ஒரு அழகான ஒரு ஒரு ஓவியத்தை, பெரிய ஓவியத்தை மாட்டி வச்சிருந்தார். ஆனா அந்த இடத்துல நிறைய பேர் கூடி நின்று பல விஷயங்களை வந்து குழப்பத்தோடு பேசிட்டு இருந்தாங்க. அப்படி அந்த ஓவியம் என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த ஓவியத்தோட அந்த பலகையில ரெண்டா பிரிச்சிருக்கிறார். முதல் ஓ ரெண்டு ஓவியம் வரைஞ்சிருக்கார். அதுல முதல் ஓவியம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான போர் சூழல், ஒரு வனாந்தரமான இடத்துல பயங்கரமான குண்டு வெடிப்பும் பீரங்கி இருக்கிற மாதிரி, நிறைய பேர் மரித்து கொண்டிருக்கிற மாதிரி, மரித்த மாதிரி, ரத்த வெள்ளம் இதெல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு யுத்த காலத்தை போர் சூழலை வரைஞ்சிட்டு அதுல ஒரு மனிதர் மட்டும் கையை உயர்த்திட்டு மரித்து கொண்டிருக்கிற அப்படி ஒரு சூழலை வரைஞ்சிருக்கிறார். ஆனா அதுக்கு அவர் வந்து பேரை வச்சிருக்கிறார், அமைதின்னு பேரை வச்சுட்டார். அடுத்து இன்னொரு ஓவியம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான அடர்ந்த ஒரு மலைப்பகுதி, நல்ல இயற்கை வளம் வாய்ந்த ஒரு இடம், நல்ல வாட்டர் ஃபால்ஸ் வருது, நீர்வீழ்ச்சி வருது, பூக்கள் எல்லாம் பூத்து இருக்கிறது. அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு பிரிட்ஜ் இருக்கு. அந்த பாலத்து மேல ஒரு வாலிபன் கண்ணீர் வசனத்தோட கண்ணீரோட அங்க நின்று கொண்டிருக்கிற மாதிரி ஒரு படம் வரைஞ்சிருக்கிறார். ரொம்ப அழகா இருந்து தத்ரூபமா வரைஞ்சிருந்தார். ஆனா அதுக்கு அவர் பேர் வச்சது யுத்தம் அப்படின்னு பேர் வச்சார். இப்ப என்னன்னா இந்த பெயிண்டிங்ஸை வந்து ஜனங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனா அவர் வச்சிருக்க பேர் தான் இப்ப பிரச்சனை. போர் சூழல் நடந்த அந்த இடத்துக்கு அமைதின்னு பேரை வைக்கிறாரு, இந்த ரொம்ப அழகான ஒரு இடத்துக்கு யுத்தம்னு பேர் வச்சிருக்கிறாரு அப்படின்னு எல்லாரும் விமர்சனம் பேசிட்டு தான். கடைசியா இதுக்குரிய விளக்கத்தை கேட்டுருவோம். அந்த அந்த ஓவியத்தை வரைந்த அந்த ஓவியரை வர வச்சாங்க. அப்ப அந்த ஓவியர் இடத்துல கேட்கும்போது அவர் சொன்ன விஷயம் அவர் அழகா விளக்கினார். என்னன்னா, இந்த போர் சூழல் நடந்திருக்கிற சூழலை ஒரு மனிதர் மட்டும் தன்னுடைய கையை அப்படியே உயர்த்தி அவர் வந்து மரிக்கிற தருவாயில இருக்கிறார். ஆனா அவருடைய முகம் வந்து பிரகாசிக்கிறது. என்னன்னாக்கா அவர் அந்த நேரத்துல கைகளை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி ஜெபித்து கொண்டிருக்கிறார். அப்ப ஆண்டவர் அருள் என்கின்ற அந்த அமைதி அவருடைய முகத்துல இருக்கு. போர் சூழல் இருந்தாலும் அவர் அந்த இடத்துல அமைதி பெற்றவராக இருக்கிறார். அதனாலதான் அமைதி அப்படின்னு பேர் வச்சிருந்தார். இன்னொரு இடத்துல ரொம்ப அழகான ஒரு இயற்கை வளம் வாய்ந்த இடத்துல ஒரு பாலத்து மேல ஒரு பையன் நின்றுட்டு இருக்கிறான், வாலிபன் நிற்கிறான். ஆனா அவன் ரொம்ப வருத்தத்தோடு நிற்கிறான், கண்ணீரோடு நிற்கிறான். அவனுக்கு வந்து உள்ளத்துல சமாதானமே இல்லை. அவன் தற்கொலைக்காக செய்யலாமான்னு நின்று மனசோட போராடி கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட அவனுடைய போராட்ட உள்ளத்தை அந்த இடத்துல அழகா தத்ரூபாய் மறைந்து வரைந்து அவர் அதுக்கு அவனுடைய மனநிலையை பார்த்து யுத்தம் அப்படின்னு பேரை வச்சிருக்கிறார். இது விளக்கினோடனே மக்களுக்கு ரொம்ப மகிழ்ந்து அந்த அந்த படமானது ரொம்ப அதிகமான அஹ், விலை போனதாக சொல்லப்படுகிறது. பாருங்க, ஆண்டவர் நம்முடைய உள்ளத்திற்கு யாரெல்லாம் கலங்கி இருக்கிறாங்களோ அந்த உள்ளத்தை ஆண்டவர் ஆராய்ந்து பார்க்கிறார். அமைதியற்ற சூழல் உள்ளவங்களுக்கு ஆண்டவர் அமைதியை கொடுக்கிறார். இன்னைக்கு ஆரோனுடைய ஆசீர்வாதத்தை நம்ம வாக்குத்தத்தமா கொடுத்திருக்கிறார். அப்ப ஆண்டவர் தம்முடைய திருமுகத்தை நம்மேல் திருப்புகின்றார். அவருடைய பிரசன்னத்தால் நம்மை ஆட்கொள்கின்றார். நமக்கு சமாதானத்தின் வாழ்வை ஆண்டவர் வழங்குகின்றார். அப்படிப்பட்ட ஆண்டவர் யாருடைய உள்ளமெல்லாம் இன்றைக்கு யுத்தத்துக்கு இணையாக போர்க்களத்தோடு இருக்கிறதோ, வேதனையோடு இருக்கிறதோ, குழப்பத்தில் இருக்கிறதோ, ஆண்டவர் உங்களுக்கு சமாதானத்தை இந்த நாளில் உங்களுக்கு அருளி செய்கிறார். இந்த மாதம் முழுவதும் நீங்க அழகாய் கடந்து வந்தீங்க. அதற்காக ஆண்டவருக்கு நீங்க நன்றி சொல்லி நீங்கள் ஆஹ் உங்களுடைய சமாதானத்தோடு நீங்கள் இந்த நாளை உங்களுடைய காரியங்களை நீங்கள் புதுப்பீங்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாள் எங்களுக்கு அமைதியின் வாழ்வை அருளை கிருபை தார். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.